Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி செப்டம்பர் 15ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் நம்ம முன்னாடி வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ தங்கம் விலை வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைஞ்சி 10,210 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் வெள்ளி 143 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது? மாலை நிலவரப்படி தங்கத்தோட விலை வந்து சர்வதேச அளவில் குறைய ஆரம்பிச்சிருக்குதா, இல்லை எப்படி இருக்குது நிலவரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ தங்கத்தோட விலை பார்த்திங்க அப்படின்னா மாலை நிலவரப்படி சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் இருக்குது. காலையில் என்ன நிலவரத்தில் இருந்தோ ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போதைய நிலவரமும் வந்து இருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பை பற்றி கேட்டிங்கன்னா, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு காலையில் 88.28 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. இப்போ வந்துட்டு 88.17 பைசா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 17 சாரி 10 பைசா வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் தான் ஆயிருக்குது. ஸோ இப்போதைய நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு 10 பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கிறத வச்சு பார்க்கும்போது நாளைக்கு தங்கத்தோட விலையில ஒரு சின்ன இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை குறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு சின்ன இறக்கம், அதாவது ஒரு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபாய்க்குள்ள விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பெரிய அளவிலான மாற்றம் ஏதும் வந்து தங்கத்தோட விலையில இப்போதைய நிலவரப்படி வந்து இல்லை. ஸோ நமக்கு நாளைக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஏகப்பட்ட டைம் இருக்குது. ஸோ நைட்டு வந்து சேஞ்சஸ் ஆகலாம், காலையில் சேஞ்சஸ் ஆகலாம். ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைய நிலவரப்படி இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கிறதுனால ஒரு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. வெள்ளியோட விலை வந்துட்டு காலையில் என்ன ரேஞ்சில் இருந்தோ அதே மாதிரி தான் இருக்குது. வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லை.